திரு உதயசூரியன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள்
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க.
எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக
மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது, தயவுசெய்து அமைதியா இருங்க.
மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வந்திருந்த தொண்டர்கள் சிலர் கும்பல் கும்பலாக அமர்ந்து மது அருந்தியதோடு கட் அவுட்டுகள் மீது ஏறி நின்றனர்.
அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு 4-5 பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிக்காதீங்க.
சிலர் பெண் காவல் அதிகாரிகள் மீது கை வைத்து தள்ளியதையும் பார்க்க முடிந்தது. தொண்டர்கள் மத்தியில் சிக்கிய பெண் காவலர்கள் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தனர்.
மாநாடு எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக ஒரு சிறப்பு காணொலியை மக்கள் மற்றும் ஊடக நண்பர்களின் பார்வைக்காக.
ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விடாதீர்கள் என மேடையில் இருந்து கோரிக்கை வைக்கும் நிலைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டார்.
அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்த இடத்துல ஏன் தம்பி இப்படி ஏறிட்டு வர்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா? எங்க போய் நிப்பீங்க நீங்க? தயவுசெய்து பின்னால போங்க. அப்படி பெண்கள் உட்கார்ந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா அவங்க எங்க போவாங்க, எங்க எழுந்துச்சு போவாங்க?
சொந்த கட்சியினர் சொல்வதை கூட கேட்காமல் அவர்களிடமும் சண்டை போடத் தொடங்கினர். மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் செய்தியாளர்களின் இடத்தை ஆக்கிரமித்து அங்கு உள்ள பொருட்களை தட்டிவிட்டனர். கோபமடைந்த பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப முயன்றபோது அங்கு கைகலப்பு ஏற்பட்டது. கூட்டத்திற்குள் சிக்கிக்கொண்ட பெண்கள் வெளியே செல்ல முடியாமல் தடுப்பு கம்பிகளையும் பிடித்துக் கொண்டு காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.